ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் இருபதாயிரம் ரூபா. ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். நீங்கள் ரெண்டு பேர் டீ குடிக்க போகிறீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வரும். ஸோ அந்த காசை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் வாங்க முடியல அப்படின்னு இருந்தவங்க கூட இன்னைக்கு ஒரு கால் ஏக்கரா அரை ஏக்கரா ஒரு ஏக்கராவுக்கு சொந்தக்கார ஆயிருக்காங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம்.
ம்
எழுபது வருஷம் எண்பது வருஷம் லீகல் நாம செக் பண்ணி தான் நம்ம பூமி வாங்கியிருக்கோம்.
ம் ம்
காவல்துறையில் இருக்கிறவங்க இருக்காங்க, அப்புறம் அட்வொகேட்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸு, இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் இருக்கிறவங்களே வந்து பார்த்துட்டு அவங்களே பிடிச்சி லீகல் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
ம் ம் இந்த நியூ இயர்ல நல்ல விஷயம் நடக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, நல்ல விஷயம் நடந்துட்டே இருக்குங்க, உங்களுக்கு தான் தெரில. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல எரியோடுன்ற ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் நடந்து வந்துட்டீங்கன்னா இந்த சைட்டுக்கு வந்து வந்துடலாம். அதாவது திண்டுக்கல் டு கரூர் பைபாஸ்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட் இருக்குங்க. ஸோ செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் இருபதாயிரம் ரூபா. ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். நீங்கள் ரெண்டு பேர் டீ குடிக்க போகிறீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வரும். ஸோ அந்த காசை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருபத்தோரு சென்ட்டில் வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கூட இருக்க பார்த்தீங்கன்னா வந்து ஆதி பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர். இவர் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு சார். நீங்கள் இருக்கும்போது எங்களுக்கு என்ன சார் கவலை?
செய்வோம்.
ஸோ ஆக்சுவலாக திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் நிறைய ப்ராஜெக்ட் வந்து அடுத்தடுத்து லான்ச் பண்ணிட்டே இருக்கீங்க. ஆனால் ப்ரைஸ் மட்டும் ஏற்றவே மாட்டேங்கிறீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
ஸோ எப்படிங்க எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுத்தீங்க? ஏதோ ஒரு சைட்டு லக்கில் உங்களுக்கு கிடச்சிருக்கும், நீங்கள் ரேட்டு கம்மியாக கொடுக்குறீங்க. ஒரு சென்ட் வந்து இருபதாயிரம் கொடுக்குறீங்க, ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாங்க,
போடுற எல்லா பிளாட்டு எல்லா சைட்டுமே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கொடுக்குறீங்கன்றது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. அதாவது எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கம் தாங்க.
ஓகே.
நம்ம ஆல்ரெடி எல்லா வீடியோலும் சொல்கிற ஒன்று தான். நம்ம ஆதி பில்டர்ஸ்ங்கிற கம்பெனி நம்ம ரன் பண்ணுற காரணமே வந்து ஒரு சர்வீஸ் மைண்டில் தான். அதாவது எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் இப்போ ஒரு ஒரு இடம் இல்லை வீடு இல்லை அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் நம்மள்கிட்ட வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
உங்கள் வீடியோ ஆல்ரெடி நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கோம்.
ஓகே,
ஸோ இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இது வந்து நாலாவது ப்ராஜெக்டாக பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மூணு ப்ராஜெக்ட் பண்ணி தான் நம்ம சேனலில் போட்டு நல்ல, அதாவது இன்றைக்கி ஒரு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் வாங்க முடியல அப்படின்னு இருந்தவங்க கூட இன்றைக்கி ஒரு கால் ஏக்கரா அரை ஏக்கரா ஒரு ஏக்கராவுக்கு சொந்தக்கார ஆயிருக்காங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம்.
ம் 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 கண்டிப்பாக.
அப்படின்ற விஷயம் தான் மெயின். ஏன்னா நம்ம கொடுக்குற இடமும் அந்த மாதிரி இருக்கும், நீங்கள் சொன்ன மாதிரி கொடுக்குற ரேட்டும் தமிழ்நாட்டில் எந்த நாட்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரேட்டுக்கு வாங்கவே முடியாதுன்னு சொல்லலாம்.
ம் ஏன்னா ரொம்ப நியரில் கொடுக்குறீங்க, ஊர் பக்கத்தில் கொடுக்குறீங்க.
ஆமாம், ரொம்ப நியரஸ்ட்டாக.
இங்கேருந்து பார்த்தீங்கனாலே வீடுங்கள்லாம் நம்மளுக்கு தெரியுது.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க. நம்ம அதுவும் திண்டுக்கல் விட்டு கரூர் பைபாஸில் எரியோடு அப்படின்னு சொன்னாவே மிகப்பெரிய ஊர். அங்கே கிடைக்காத பொருளே கிடையாது, எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி போக்குவரத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கரூர் பைபாஸ் அப்படின்ற சூழல்னால உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா பக்கமே போகக்கூடிய போக்குவரத்து இருக்குது. அந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போக்குவரத்து இருக்கிறது சுமார் முந்நூறு மீட்டரில் நம்ம இடம் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ஆல் தார் ரோடு தார் ரோட்லேருந்து இறங்கினோம்னா நம்ம சைட்டுக்கு வந்துடலாம்.
ஓகே.
முன்னாடி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல், ஸ்கூலுக்கு நேர் பின்னாடி நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
So plus one plus two வரைக்கும் இருக்குங்கல்ல.
கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
ஸோ ஆக்சுவலாக வந்து சைட்டுக்குள்ளே வர்றதுக்காக ஸோ சைட்டில் இருக்க இடத்தையே வந்து தனியாக ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ரோடு சூப்பராக வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக ஒரு கார் போகலாம், ஒரு கார் வரலாம். ஸோ அந்தளவுக்கு ஒய்டான வந்து உங்களுக்கு பாதம் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அதனால் ஃப்யூச்சரில் கவலையே வேண்டாம். எனக்கு என்னமோ இதுக்கு முன்னாடி இவங்க போட்டிருந்த ஃபார்ம் லேண்டை விட இது இன்னும் சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ அது ஒரு பக்கம், ஒவ்வொரு சைட்டு வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து நல்லா தான் இருக்குது.
ஒன்றுக்கு ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக நல்லா ஒவ்வொன்றும்.
பட் இது என்னன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு டிடிசிபி சைட் எப்படி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு அதான் ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி இருந்துச்சு அதெல்லாம்.
என்ன கேட்டிங்கன்னா சுற்றி ஆமாம் ஃபார்ம் லேண்ட் மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லாமே நம்ம சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கோம்.
ம் ம்
என்ட்ரன்ஸில் மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ் கேட்டு காம்பவுண்ட் அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்கோம்.
ம் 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 செக்யூரிட்டிக்கு நல்லா ப பக்காவாக பண்ணியிருக்கீங்க.
சரிங்களா? இது மெயின் ரோடே. ஆமாம், மெயின் ரோடு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கோம். மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம அறுபது அடி என்ட்ரன்ஸ் இறங்குற ரோடு அறுபது அடிங்க.
ம் ம்
கட் ரோடு முப்பது அடி இருபத்தி மூணு அடின்னு கொடுத்துருக்கோம். சில ஃபார்ம் லேண்டுன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ரோடுன்னு பார்க்குறப்ப எட்டு அடி ரோடு பத்து அடி ரோடு தான் எல்லாருமே கொடுப்பாங்க இல்லைங்களா?
ம் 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 ஆமாங்க.
அது ஒரு ரேட்டும் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
நான் ரேட்டும் கம்மியாகவும் கொடுத்து அதாவது இருபதனாயிரம் ரூபாய்க்கெலாம் எங்கேயுமே கிடைக்காது.
ம்
அது இந்த மாதிரி சொல்லப்போனால் ரெட் சாயில் மண் பியூர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் செம்மண் பூமி.
கிடைக்காதுங்க. கண்டிப்பாக. ஆ செம்மண். ம்
உங்களுக்கு தண்ணி தண்ணி சோர்ஸ் நம்ம ஃபார்ம் லேண்ட் அப்படின்னால தண்ணி மெயினாக நம்ம பார்ப்போம். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் போர் போட்டோம்னா இங்கே நூறு அடியில் கிரவுண்ட் வாட்டர் நமக்கு இருக்குது.
கண்டிப்பாக. நல்லா குடிக்கிற தண்ணியாகவே வந்துடுது.
நூறு அடி, ஆமாம், குடிக்கிற தண்ணியாகவே வந்துடுது.
ம் ம்
அந்த மாதிரி நான் ஒவ்வொரு பூமியுமே எனக்கு சொந்தத்துக்கு வாங்கி வச்சா எந்த அளவுக்கு நான் செலக்ட் பண்ணி வாங்குவனோ அதே மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து எடுப்பேன். அதே மாதிரி நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் பயனுற வகையில் அது இருக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
ம் கண்டிப்பாக. இல்லை, ஆக்சுவலாக நான் திண்டுக்கல்லேருந்து ட்ராவல் பண்ணி வரும்போது காலேஜஸ் ஒரு ரெண்டு காலேஜ் நான் ட்ராவல் பண்ணி தான் வந்தேன். அந்த சைடு இருந்துச்சு. ஸோ ரெண்டாவது ஊரே வந்து லைனாக வந்து ஒரு மூணு ஊர் இருக்குது. ஸோ எரியோடு பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு பெரிய ஜங்ஷனாகவே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஜங்ஷன் கூட ஸ்டாப் வந்து இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து எல்லா நாளும் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு ட்ராவல் இருக்கிற மாதிரி சூப்பராக வந்து ஊரே பார்த்தீங்கன்னா ஜக ஜகஜன்னு இருக்குது.
கண்டிப்பாக
நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து குடி வர்றீங்க அப்படின்றப்போ தாராளமாக வரலாம். இப்போ நான் நம்ம வீடியோவில் சொல்கிறனாலையோ இல்லை இவர் சொல்கிறனாலையோ கண்ணை மூடிக்கிட்டு காசை கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட மாட்டீங்க.
நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல ஒன்று தான்.
நேரில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, சரிங்களா?
கண்டிப்பாங்க.
ஸோ அப்போது நேரில் நீங்கள் வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வர்றீங்க அப்படின்னா உங்கள் டைம் வீணாகாது. அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்கிறேன். ஏன்னா வந்து வரும்போதே நம்ம சொல்கிறதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. நீங்கள் ஒரு பிளாட் வாங்குற இடத்துல ரெண்டு பிளாட் வாங்குவீங்க, அதுக்கு நான் கேரண்டி சொல்கிறேன் நான், சரிங்களா?
கண்டிப்பாக
இப்போது ஃபார்ம் ஹவுஸாக கட்டணும் அப்படின்றப்போ இங்கே பாருங்கள், ஒரு எப்படின்னா இங்கே இந்த இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு நல்லா வந்து ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஊட்டியில் இருக்க மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலாக லைட்டாக குளிர் கூட அடிக்குதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சைட்டை சுற்றியுமே ஒன்று ரெண்டு வீடுகள் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து குடியிருக்காங்க. இந்த சைட்டு போடுறதுக்கு முன்னாடி இருந்து இங்கே வந்து குடியிருக்காங்க. சைட்டுக்கு அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தென்னந்தோப்பு இருக்குல்ல, ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபுல்லாக வீடுகள், அந்த அங்கெல்லாம் கோயில் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போது முஸ்லீம்ஸ் நிறைய பேர் பார்ப்பீங்க, உங்களுக்கு மசூதி ஒன் கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே நிறைய முஸ்லீம்ஸ் வந்து நியர்பை வந்து வசிச்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
ஸோ ஹிந்துஸ்லேருந்து எல்லாருமே எல்லா மதத்தாளுங்களும் இருக்கக்கூடிய ஒரு ஊராக தான் வந்து உங்களுக்கு இருக்குது.
ஊராக தான் இருக்கு.
அப்போது எல்லாருமே வந்து தாராளமாக வந்து நீங்கள் இங்கே குடி வரலாங்க. ஸோ உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலி.
மெயின் விஷயம் நம்ம சைட்டுக்கு முன்னாடி ஊருங்க.
ஓகே.
நம்ம இறங்குறதுக்கு முன்னாடி ஊர் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம் ஓ, அது ஊர்.
நம்ம சைட்டை தாண்டோன்னே ஊர் தான். நம்ம மெயின் தார் ரோட்டில் இறங்குறோம் இல்லைங்களா, அந்த ரோட்டில் இறங்குற அந்த ரோட்டில் நம்ம பஸ்ஸு போக்குவரத்து இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஓ
நம்ம பைபாஸில் ஒரு முந்நூறு மீட்டர் போனால் பைபாஸு, கரூர் பைபாஸ்.
ஆமாம்
அதுல இருந்து நம்ம நம்ம சைட்டுக்கு வர ரோட்ல அந்த ஸ்கூல் ரோடும் பஸ் ரூட் தான்.
ஸ்கூல் கிட்ட சொல்றீங்க. ஓ, அந்த தென்னை மரம் இருக்கு பாத்தீங்களா, அங்க தான் ஸ்கூல்.
ஆமா.
ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் வந்து போயிட்டு இருக்குது. கையில் வந்து பைக் இல்லை, கார் இல்லை, எதுவுமே இல்லாட்டியும் பரவாயில்ல, அழகாக ஒரு இடத்த வாங்குங்க. கையில் இருக்க காசை வச்சு ஒரு வீட்டை கட்டுங்க. சுற்றி ஃபென்சிங்கை போட்டுட்டு அழகாக அதை எப்படி சொல்கிறேன்னா இயற்கையாக நீங்களே வந்து ஒரு நாற்று நட்டு அதையே வந்து பிடிங்கி சாப்பிடலாம். வேலைக்கே போக தேவையில்ல. ஸோ அந்த மாதிரி இயற்கையான ஒரு வாழ்க்கையை கூட வாழ்ந்துட்டு போயிடலாம்.
வாழ்ந்த வாழ்க்கையை திருப்பி நம்ம எடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
வேற லெவலுக்கு
காலகட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்ட் இருபத்தஞ்சு சென்ட்ல வீடு கட்டியிருப்பாங்க. வீடு கட்டியிருப்பாங்கன்னா அதுல நமக்கு தேவையான காய்கறிகளை விளைவிச்சு நம்மளே சாப்பிட்றப்போ ஒரு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம சிட்டி லைஃபுக்கு மாறினதுக்கு அப்புறம் அந்த நெருக்கடியில் போறப்ப, ஏன்னா யாருனாலையும் அந்த ரேட்டு தான் மெயின் விஷயம். ஒரு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் தான் இன்னைக்கு வாங்க முடியுது. ஏன்னா ஒரு அஞ்சு லட்சம் நாலு லட்சம் இல்லாம இன்னைக்கு ஒரு சென்ட் கிடைக்கிறது இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி இங்கேயே பக்கத்துல நம்ம சைட்டுக்கு முன்னால இருக்கிற ஊர்லயே பாத்தீங்கன்னா சென்ட் ரெண்டரை விட்டு மூணு லட்ச ரூபாய்க்கு கம்மி இடம் இல்லை.
இல்ல.
சரிங்களா? நம்ம சைட்டு தாண்டி இருக்க அதே ரேஞ்சு தான் இருக்கு. நம்ம இடத்துல தான் சென்ட் அந்த ரெண்டு சென்ட் அங்கே வாங்கக்கூடிய காஸ்ட்டுக்கு நம்ம இருபத்தஞ்சு சென்ட் நம்ம கொடுக்குறோம் நம்மளுடைய கஸ்டமருக்கு.
கொடுக்குறீங்க கண்டிப்பாக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் கோயம்புத்தூரை கம்பேர் பண்ணுவேன் இந்த இடத்த. ஏன்னா கோயம்புத்தூர் வந்து என்னென்னா நியர்பை ஊட்டி இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. இங்கேருந்து நீங்கள் ஊட்டி, கோயம்புத்தூர்ல ஊட்டிக்கு போகிற டைமுக்கு நீங்கள் இங்கேருந்து கொடைக்கானலே போயிடலாம்.
கொடைக்கானல் போயிடலாம்.
ஸோ சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் வந்து நீங்கள் வந்து கொடைக்கானலுக்கே வந்து நீங்கள் ரீச் ஆயிடலாம். ஸோ நியர்பை உங்களுக்கு அது இருக்குது. ரெண்டாவது என்னன்னா உங்களுக்கு மதுரை, மதுரை ஒரு பெரிய ஒரு ஊர், எல்லாமே நியர்பை இருக்குங்க. தேனி, நீங்கள் கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆகணுமா, தேனியை தாண்டினே உங்களுக்கு கேரளா. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு படிப்பு ரீதியாகவும் சரி, ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு ஈஸியான ஒரு பிளேஸாக தான் திண்டுக்கல் இருக்குது. திருச்சிக்கு போகணும் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணி போயிடலாம். ஆக்சுவலாக அந்த ஜங்ஷன் இருக்குது நம்ம திருச்சி ஹைவேல இருந்து நம்ம இங்கே வந்தோம்.
ஆமாங்க, நம்ம கரூர், திருச்சி, இந்த பக்கம் நம்ம கொடைக்கானல், மதுரை, இப்படி போனால் நம்ம திண்டுக்கல் மெயின் சிட்டிக்கு போயிடலாம். அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ஈஸியாக போகக்கூடிய இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஸோ இப்போது இடம் வந்து பார்க்குறாங்க, ரேட்டு கம்மியாக இருக்குது, ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க, இதில் எது பிரச்சனை எதுவும் இருக்குமா, இல்லை லீகல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு தாட் வந்து எல்லாத்துக்குமே இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், இதுக்கு லீகல் எப்படி
லீகல் என்னன்னா நம்ம ஒன்று ரெண்டு பண்ணலைங்க. இன்னைக்கு அந்த டவுட் எல்லாத்துக்குமே இருக்கும், கண்டிப்பாக இருக்கணும். நானாக இருந்தாலும் அது இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்ச உடனே திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கி நான் செலக்ட் பண்ணி பூமி எடுத்த வகையில் கிட்டத்தட்ட திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்ம ஒரு முந்நூறு ஏக்கரா பக்கம் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒவ்வொன்றும் நான் பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஒரு எழுபது வருஷம் எண்பது வருஷம் லீகல் நம்ம செக் பண்ணி தான் நம்ம பூமி வாங்கியிருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ அதாவது ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் இது மூணு ப்ராஜெக்ட் முடிச்சு நாலாவது அந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ நம்ம இந்த ப்ராஜெக்ட் புது ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்ட் நம்ம லான்ச் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி மூணு போன வருஷத்தில் நம்ம கொடுத்துருந்தாலும் அதே பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒவ்வொரு கஸ்டமருமே இப்போ நம்ம நம்ம பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஸ்டாஃபுங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு சைட்டு புக் பண்ணிடுங்க, நாங்கள் அட்வான்ஸ் போடுறேன்னு சொன்னால் கூட நம்ம அட்வான்ஸ் ஆன்லைன் புக்கிங் நம்ம எடுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அட்வான்ஸ் புக்கிங் போட்டுட்டு நாளைக்கு வந்து அவங்க வந்து பிடிக்குது பிடிக்கலன்னு இல்லாமல் நீங்கள் நேரடியாக விசிட் வாங்க, சரிங்களா?
ம்.
அப்போ தான் நம்ம சொன்னதில் உண்மையாக இருக்கா இல்லைங்களா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம இருக்கான்னு பாருங்க.
ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாரி இருக்கான்னு நீங்க பாருங்க.
அதுதான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன் அதுதான்.
ம். ம்.
நீங்கள் டைரெக்டாக நம்ம சொன்ன மாதிரி எல்லாம் இருக்கா, ஊர் பக்கத்தில் இருக்கா, நம்ம சொன்ன மாதிரி மெயின் பைபாஸில் நடந்து வர தூரத்தில் இருக்கா, நம்ம சொன்னது எல்லாமே இருக்கா அப்படின்னு நீங்கள் முதல்ல வந்து பாருங்கள்.
ம். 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 ம்.
பார்த்துட்டு இப்போ பூமி அப்படின்னாலே ஒரு நாலு திசை நமக்கு ரொம்ப முக்கியங்க.
கண்டிப்பா.
வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்னு பார்த்து தான் நம்ம வாங்குவோம்.
ஆமா.
அந்த மாதிரி எல்லா திசையும் அவைலபிளும் இருக்குது.
இருக்கு.
அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த பூமியை நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களோட சைடு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும்.
கண்டிப்பா.
ஏன்னா நமக்குன்னு ஒரு சொத்து வாங்குகிறோம்.
ம். ம்.
இப்போ எல்லா பக்கம் இருந்து வாங்குறாங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா பெங்களூரில், சென்னையில், ஏன் துபாய், அமெரிக்காலேருந்து கூட ஒருத்தர் நாலு சைட்டு வாங்கினார்.
ம். ம்.
அவர் அங்கே இருந்தாலும் அவங்க ஃபேமிலி இங்கே லோக்கலில் இருந்து அவங்கள டைரெக்டாக இப்போ வெளிநாடுகளில் இருந்தாலும் அவங்க ஃபேமிலி யாரோ ஒருத்தர் சொல்லிவிட்டு அவங்க ஃபேமிலிலேருந்து வந்து பார்த்து நீங்கள் பிடிச்சிருந்தா பேசி புக் பண்ணி உடனே நம்ம எல்லாம் பார்த்துட்டு லீகல் நம்ம அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு சைட் செலக்ட் பண்ணி அட் புக்கிங் பண்ணிட்டாங்கன்னா நம்ம லீகல் கொடுத்துறோம்.
ஓகே, ஓகே. ம். ம். வாங்குறாங்க. கண்டிப்பா. ம்.
எழுபது வருஷம் லீகல் வச்சுருக்கோம், லீகல் கொடுத்துறோம்.
ம். ம். ம்.
லீகல் நம்மளே லாயர் வச்சு பார்த்து தான் கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ம்.
அதே இல்லாமல் அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துக்கலாம் அப்படின்ற சொல்கிறோம்.
கண்டிப்பா.
இன்னொன்று பெஸ்ட்டாக சொல்கிறேன் என்னென்னா, இதை நம்ம இந்த ரேட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோமா, ஸ்கொயர் ஃபீட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோமா, இது எப்படி எங்களால் நம்ப முடியுமா அப்படின்னு நீங்கள் நீங்கள் கேட்ட கேள்வியை கஸ்டமர் கேட்டாலுமே நம்ம எல்லாத்துக்குமே ஆதாரப்பூர்வமாக இதுக்கு முன்னாடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலைங்களா, போன லேஅவுட்டில் பண்ணி கொடுத்துடல, அவங்களோட டாக்குமெண்ட் காப்பி நம்ம வச்சுருக்கோம்.
கண்டிப்பா. ம். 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 ஓகே.
ஏன்னா உண்மையாக நம்ம கொடுக்குறோமான்றது தெரியணும் இல்லையா, அவங்க காப்பி வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆதாரத்தை காமிக்கிறோம்.
குடுக்குறோமா அப்படி. ம். ம். ம்.
அதே மாதிரி அவங்க நம்பர் இருக்குது, நம்பர் கொடுக்குறோம்.
ஓகே.
உண்மைக்கு ஆதிபல்ஸில் இந்த ரேட்டுக்கு தான் கொடுத்தாங்களா, நீங்கள் வாங்குனீங்களா, உங்கள் பேர் இதுதானான்னு நீங்கள் டாக்குமெண்ட்டை பார்த்து, ஏன்னா நீங்கள் எல்லாமே டாக்குமெண்ட்டில் வந்துருங்க.
ஓகே. ஓகே. ம். ரிஜிஸ்ட்ரேஷன் உங்க பேர்லேருந்து பண்றது தான் அப்படிங்க?
ஆமாங்க, என் பேர்லேருந்து தான் கிரையம் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
நம்ம அதுக்கு டாக்குமெண்ட் காப்பியும் கொடுத்து அவங்களுக்கு அந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு எல்லாம் திருப்தியாக இருந்து புக் பண்ணிவிட்டு கிரையம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா கம்மியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற வகையில் லீகல் பிரச்சனை இருக்கா, பின்ன இந்த ரேட்டு கொடுக்க முடியுமா இப்படிங்கிற டவுட் எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஸோ சில விஷயங்கள் கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணி பண்ணாமல் போயிருக்காங்க. நம்ம நிறுவனத்தில் அப்படி இல்லை.
ம். ம்.
ஒருத்தருக்கு ஒரு சைட்டுனாலும் சரி பத்து சைட்டுனாலும் சரி வாங்குறாங்க.
ம்.
எல்லாத்துக்குமே லீகலும் கொடுத்து அவங்களுக்கு எவ்வளோ கிளாரிஃபிகேஷன் சொல்லி கொடுத்து தான் எல்லாம் ஓகேனதுக்கப்புறம் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பா. ஸோ இன்னும் சொல்லப்போனா பர்சனல் அவர்கிட்ட என்ன சொன்னது, நிறைய கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்கவங்களே வாங்கியிருக்காங்க.
கண்டிப்பாங்க,
சரிங்களா? அவங்களால வந்து நம்ம எவ்வளோ செக் பண்ணி வாங்கியிருப்பாங்கன்னு பாருங்க.
கண்டிப்பாக உண்மையா உண்மையாங்க.
சரிங்களா? நிறைய பெரிய பெரிய ஒர்க்கில் இருக்கவங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களே வந்து வாங்கியிருக்காங்க சைட்டு.
ஒர்க்கில் இருக்கவங்க, ஆமாங்க,
ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள், சைட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பாருங்கள் நேரில்.
எல்லாருமே இருக்காங்க. காவல்துறையில் இருக்கிறவங்க இருக்காங்க, அப்புறம் அட்வொகேட்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸு, இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் இருக்கிறவங்களே வந்து பார்த்துட்டு அவங்களே பிடிச்சி லீகல் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
ம். ம். கண்டிப்பாக ஒரு மண்ணும் பொண்ணும் என்றைக்கும் வந்து உங்களுக்கு விலை குறையாது, ஏறிட்டே தான் இருக்கும். நான் பல வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் பொண்ணை விட மண்ணு தான் வந்து எப்பயும் ரே ரேட்டு ஸ்பீடாக ஏறுது.
நூறு பர்சன்ட் உண்மை. ஆமாங்க, பொண்ணில் கூட ஏற்ற இறக்கம் இருக்கும், மண்ணில் அப்படி கிடையாது.
ஆமாம், அதில் என்னென்னா ஒரு கிராமுக்கு வந்து திடீர்னு நூறுரூவா ஏறும், இரநூறுவா ஏறும், அப்படி தான் மெல்ல மெல்ல ஏறணும். பட் வந்து இடத்த பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை, ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபான்னு சொல்லி ஜம்ப் ஆகும். சரிங்களா? இது வந்து மீட்டரில் ஏறும், சல்லுன்னு ஏறும். ஸோ அதனால் வந்து இடம்ன்றது ரொம்ப முக்கியமானது இப்போ இருக்கிற டைமில்.
கண்டிப்பாங்க. நம்ம இன்னைக்கு கொடுக்குற ரேட்டே பார்த்தீங்கன்னா இங்கே மார்க்கெட் ரெண்டு டு ரெண்டரை லட்ச ரூபா ஒரு சென்ட் போகுது. ஆனால் அதுலேருந்து பத்து மடங்கு கம்மியாக தான் நம்ம சென்ட் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம்.
சென்டு போகுது. ம் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் பெண் குழந்தைங்க வச்சுருப்பீங்க, ரெண்டு குழந்தை, நாலு, சில பேருக்கு நாலு குழந்தை கூட பெண் குழந்தையாக இருக்கும்.
கண்டிப்பாங்க, நிச்சயமாங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ஒரு பேராக நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா அவங்கள கட்டி கொடுக்குற டைமில் வந்து நீங்கள் சேல் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும், ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
இல்லை குழந்தைங்க பேர் கூட வந்து ஒரு இடமா கூட நீங்கள் வந்து வாங்கி போடலாம். கண்டிப்பாக இடம் செம்ம ஒர்த்தான இடம். ஸோ அதேமாதிரி நிறைய பேர் இன்னும் யோசிச்சுட்டு இருப்பாங்க, இது லோன் எதுவும் கிடைக்குமா அப்படிலாம் யோசிப்பாங்க.
இல்லை இல்லை, இதில் லோன்னு பண்ணுறது இல்லைங்க.
ஏன்னா வந்து நீங்கள் ஃபார்ம் லேண்டாக கொடுக்குறனால லோனு கிடைக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக லோன் கிடைக்காது, லோன் பண்ணுறதில்ல.
அது வந்து எல்லாரும் தெரிஞ்சது தான். தெரியாதவங்களுக்கு ஒரு டைம் நான் உங்களுக்காக கேட்டேன்.
கண்டிப்பாங்க.
ஃபார்ம் லேண்டுக்கு எங்கேயுமே வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க. டிடிசிபி லேண்டுக்கு தான் லோன் கொடுப்பாங்க. ஏன்னா இது ரேட்டு ரொம்ப கம்மி. நீங்கள் டிடிசிபி லேண்டுன்னு போனீங்கன்னா மினிமம் அஞ்சு லட்ச ரூபா முன்பணம் கொடுங்க, மீதி பதினஞ்சு லட்ச ரூபா வந்து கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் இடமே வாங்கிடலாம்.
இடமே ஒரு இருபத்தஞ்சி சென்ட் வாங்கிக்கலாம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஒரு சென்டரில் இருந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக
இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சுன்னு சொல்லி உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைட்டு வேணுமோ உங்களுக்கு வச்சுருக்காங்க. இல்லை ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு பிளாட்டாக வேணும், ஐம்பது சென்ட்டாக வேணும் அப்படின்னாலும் அதுவும் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. பட் நீங்கள் லேட் பண்ண லேட்டாக வந்தீங்கன்னா என்னைய கோச்சிக்காதீங்க, இவங்ககிட்ட இருக்க வேறு சைட்டை தான் காமிப்பாங்க, இதில் இருக்கிறது சொல்லாக வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக. ஃபாஸ்ட் புக்கிங் போயிட்டே இருக்குது. ஆமாம்,
ஆமாம், இந்த சைட் ஆக்சுவலாக ஸ்பீடாக போயிட்டு இருக்குது. பின்னாடி கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ காரில் வந்து கஸ்டமர்ஸ்லாம் கூட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக வாங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதேமாதிரி இபி லைன்லாம் உள்ளே இருக்குங்களா நம்மளுக்கு?
கண்டிப்பாக லைன் இருக்குங்க.
இபி லைன்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த அத்தியாவசியமாக தேவைப்படுறது நம்மளுக்கு தண்ணி, கரண்ட்டு, இது ரெண்டும் இருந்துட்டாலே வந்து நம்மளுக்கு போதும். தண்ணி போர் போட்டால் வந்துட போகுது, கரண்ட்டு சைட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு எடுத்துடலாம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சரிங்களா? சீக்கிரமாக டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸ் போகிறத விட டேரெக்டாக வந்துருங்கன்றது என்னுடைய ஒரு சஜஷன். ஏன்னா இவங்க எப்பயுமே திண்டுக்கல்ல தான் இருப்பாங்க.
கண்டிப்பாங்க,
அதே மாதிரி நீங்கள் கால் பண்ணால் எனி டைம் எடுப்பாங்க. ஸ்டாஃபே இப்போ ஒரு பத்து ஸ்டாஃப் இருக்காங்க. நீங்கள் தாராளமாக வந்து கால் பண்ணலாம், உங்களுக்கு ரீப்ளை பண்ணிடுவாங்க. அதுக்காக லேட் நைட்டில் பண்ண வேணாம். ஒரு ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணிக்கெலாம் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஒர்க்குக்கு போயிட்டு வந்து அப்போ தானே வருவோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க.
கண்டிப்பாக
பட் இவங்களுக்கு ஒர்க்கு முடிகிற டைம் அது.
கண்டிப்பாக.
அதனால் லேட் நைட்டில் பண்ண வேணாம். முடிஞ்ச அளவுக்கு மார்னிங் டயத்தில் பண்ணுங்கள். சைட்டு கம்மியாக இருக்குது, இந்த சைட்டு கம்மியாக இருக்குது, சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சி முடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கொண்டுங்க. ஸோ இன்னொரு மீட் பண்ணுங்க Tamil Vlogger. By.
I never really know what's going on.